ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இன்னொரு டிசைன் கூட பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சின்ன பூஜை கூட மாதிரி போட போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த பிங்க் கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கட்டர். இது வந்து கூட அந்த ஒயர் வந்து ஒட்ட வைக்கிறதுக்காக நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம் இல்லையா, கம்ப்ளீட் பண்ணி முடிச்சும் போது அது ஒட்ட வைக்கிறதுக்காக ஒரு லைட்டர் எடுத்திருக்கேன். அப்புறம் ஹூக் ஹூக் சைஸ் பார்த்திங்கன்னா three point three point two five mm hook எடுத்திருக்கேன். இந்த ஹூக் எடுத்திருக்கேன். இந்த ஹூக்கில் தான் இப்போ நான் போட போகிறேன். இந்த கூட எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒயருக்கு இது இருக்குது. இந்த ஒயரை எப்படி ஒரே ஒரு சுற்று இப்படி சுற்றிக்கணும். இந்த ஒயரை ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போது இந்த பார்த்திங்கன்னா இப்படி தெரியும் பாருங்கள், இப்படி இருக்குது. இதை இப்படி சுற்றி இப்படி கையில் போட்டு இப்படி இந்த மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே விட்டு இந்த ஒயர் நல்லா பாருங்கள், இந்த ஒயர் இருக்குது, இதுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி எடுக்கணும். விட்டு இப்போ இந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒயர் வழியாக இந்த ஹூக் இப்படி விட்டு மறுபடியும் இப்படி இழுக்கிறேன். இழுத்துட்டு இப்படி வெளியே எடுத்தோம்னா, வெளியே எடுக்கும் போது பார்த்திங்கன்னா இப்போ விரல் வழியாக இருந்து வெளியே எடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் இருக்கும். அந்த ரவுண்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு செயின் போடுறோம். இந்த செயினை வந்து த்ரீயாக போடணும் பாருங்கள். One two three, three chains போடுறோம். த்ரீ செயின்ஸ் போட்டு இதில் ஒரு சுற்று சுற்றி இந்த ஹோல்குள்ளே வந்து இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், டூ மறுபடியும் டூ, இதுக்குள்ளே இப்படி போட்டு எடுக்கிறோம். இந்த இது வந்து நம்ம தனியாக இப்படி பிடிச்சிட்டு இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த சர்க்கிள் இந்த சர்க்கிள்குள்ளே தான் நம்ம இது மேஜிக் ரிங்னு சொல்லுவோம். இந்த மேஜிக் ரிங்குள்ளே நம்ம தேர்ட்டீன் செயின்ஸ் போட போகிறோம். பாருங்க, ஒரு சுற்று சுற்றியாச்சு, இந்த ஹோலில் விட்டாச்சு, திருப்பி இப்படி இழுத்துட்டு இந்த இந்த ஒயர் இது கையில் பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், சரி ஏங்க, ஒரு சுற்று சுற்றியாச்சு, இதுக்குள்ளே விட்டாச்சு, மறுபடியும் இப்படி ஒரு இழு இழுத்தாச்சு. இந்த ரெண்டு லூப் வழியாக ரெண்டு, மறுபடியும் இந்த ரெண்டு லூப் வழியாக ரெண்டு, இதுக்கு பேர் டிசின்னு சொல்லுவாங்க. ஒரு சுற்று சுற்றியாச்சு, இதுக்குள்ளே விட்டாச்சு, மறுபடியும் எடுத்துகிட்டு இந்த லூப் வழியாக ரெண்டு, இந்த லூப் வழியாக ரெண்டு. பாருங்க, ஒரு சுற்று சுற்றியாச்சு, இந்த மேஜிக் சர்க்கிளை விட்டாச்சு, எடுத்தாச்சு. இந்த ரெண்டு லூப் வழியாக ஒரு தடவை இழுக்கணும், மறுபடியும் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒரு தடவை இழுக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறீங்க. பாருங்கள், ஒரு சுற்று சுற்றணும், உள்ளே விடணும், இப்படி கொண்டு வரணும், இழுக்கணும். இழுத்துட்டு இந்த ரெண்டு லூப் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன் டைம், அப்புறம் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன் டைம், இந்த மாதிரி போடணும். இப்போ டோட்டல் செயின்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது. ஆனால் இது பாருங்கள், one two three four five இருக்குது. இந்த மாதிரி டோட்டலாக நம்ம வந்து டோட்டலாக தேர்ட்டீன் ஸ்டிச்சஸ் உள்ளே போடணும். நான் தேர்ட்டீன் ஸ்டிச்சஸ் முடிச்ச பிறகு எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். பாருங்க, டோட்டலாக நான் இப்போது டோட்டல் செயின்ஸ் வந்து பன்னெண்டு போட்டிருக்கேன். டோட்டலாக நான் பன்னெண்டு போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது ஒன்று போடுறேன். ஒரு சுற்று சுற்றிட்டேன், இதே ஹோல் வழியாக விடுறேன், இப்படி எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு இதில் ரெண்டும் மறுபடியும் இப்படி ரெண்டு இப்படி போட்டாச்சு. இப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். Count one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen. டோட்டலாக நான் தேர்ட்டீன் போட்டிருக்கேன். இந்த தேர்ட்டீனை முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, இப்போது இதை எடுத்துகிட்டு இந்த இது இருக்கு இல்லைங்களா, இப்போது இந்த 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 ஒயரை கீழே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒன் டூ த்ரீன்னு ஒரு செயின் போட்டோம் இல்லையா, ஒன் டூ த்ரீன்னு ஒரு செயின் போட்டோம் இல்லையா. இப்போ இந்த செயின் கிட்ட வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச், இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச் தெரியுதா? இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச் இதுக்கு மேலே ஒரு இது இருக்கா, இதுக்கு மேலே அதுக்குள்ளே இப்படி ஹூக்கை விடணும். இதுக்குள்ளே இந்த ஹூக்கை இப்படி விட்டு நல்லா பாருங்கள், ஹூக்கு இப்படி விட்டு இப்படி ஒரு தடவை அதை இழுத்துறணும். இழுத்துட்டு மறுபடியும் இதை கொண்டு வந்து இந்த ஒயர் வழியாக இப்படி இழுக்கணும். இப்போ இதுக்கு பேர் ஸ்லிப் not. அப்போ இது டைட்டாக இழுத்துருங்க. இதுக்கு பேர் ஸ்லிப் not. இப்போ இது வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கும், தெரியுதா? ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கும். இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டு. இப்போ இது முடிச்ச பிறகு நம்ம இந்த எக்ஸ்ட்ரா ஒயர், இந்த உள்ள ஒரு ஒயர் கொடுத்துருந்தோம் இல்லையா, இந்த ஒயரை வந்து நல்லா நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா, நல்லா இப்படி இழுத்துட்டிங்கன்னா இது டைட்டாக மாறிடும். நான் டைட்டாக இழுத்துட்டேன். நான் இழுத்ததையும் அது டைட்டாக மாறிடுச்சு. ஒரு சின்ன ஹோல் தான் இருக்குது, இது டைட்டாக மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த இது முடிஞ்சிருச்சு, ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இப்படி இழுத்தோம்னா இது ஃபஸ்ட் ரவுண்ட் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த ஒயரை விட்டுருங்க. இது ஃபஸ்ட் ரவுண்ட் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போது இதில் ஒரு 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 லூப் இருக்குது. இப்போது இதை இதையவே நம்ம ஒன் பாருங்கள், ஒன் டூ த்ரீ த்ரீ இது பண்ணிட்டோம். இப்போது அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இந்த ஒவ்வொரு செயின்லேயும் இந்த ஒரு செயினில் ரெண்டு டிசி போடணும். ஒரு செயினில் ரெண்டு டிசி, இந்த ஒரு செயினில் ரெண்டு டிசி, இந்த ஒரு ரெண்டு, இந்த செயினில் ரெண்டு டிசி, இந்த செயினில் ரெண்டு டிசி, இந்த செயினில் ரெண்டு டிசின்னு போடணும். பாருங்கள், இப்படி ஒரு சுற்று சுற்றிடுங்க. சுற்றிட்டு நல்லா பாருங்கள், இப்போது நல்லா இதுலேயே பக்கத்து இந்த ஹோல் தெரியுதா, பக்கத்து ஹோல் இதில் வந்துட்டு இப்படி விட்டு இப்படி எடுத்து பாருங்கள், எடுத்து இதுக்குள்ளே ரெண்டு, இதில் ரெண்டு, இந்த மாதிரி. அடுத்தது மறுபடியும் ஒரு சுற்று சுற்றியும் அந்த நான் இந்த ஹோலில் ஒன்று போட மறந்துட்டேன். மறுபடியும் த்ரீ செயின்ஸ் போட்டுங்க பாருங்கள். இதை எடுத்துகிட்டு இந்த ஹோல் இல்லாட்டி நம்மளுக்கு கேப் தெரியும். இதே ஹோலில் த்ரீ செயின்ஸ் போட்ட ஹோல்லையே போட்டு அதில் ஒரே ஒரு செயின் போடணும், ஒரே ஒரு டபுள் க்ரூஸே போடணும். போட்டு முடிச்சுட்டு அடுத்தது இந்த செயினில் ரெண்டு இப்படி போட்டு விட்டு இப்படி எடுத்து இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன்று, மறுபடியும் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன்று, ஒரு ஸ்டிச். மறுபடியும் எடுத்து அதே ஹோல் வழியாக விட்டு இப்படி எடுத்து பாருங்கள், இந்த லூப் வழியாக ரெண்டு, இது வழியாக ரெண்டு, அந்த மாதிரி போட்டே வரணும். இது ஒயருங்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், உங்களுக்கு போட போட ஈஸியாயிரும். பாருங்கள், போட்டாச்சு. இப்போது நான் இந்த ஒரு இதில் ரெண்டு டிசி போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுறேன். இப்போ பக்கத்து இது ஹோலில் பாருங்கள், விட்றேன் ஒன்று, மறுபடியும் விடுறேன், அதே பக்கத்து இதில் ஒன்று.
இந்த மாதிரி. இப்போது செயின் தெரியுது பாருங்கள். இந்த செயின் தெரியுதுங்களா? ஒவ்வொரு செயின் தெரியுதா? நல்லா பக்கத்துலேயே காமிக்கிற பாருங்க. இது ஒரு செயின், இது ஒரு செயின், இது ஒரு செயின், இது ஒரு செயின், இது ஒரு செயின் தெரியுதுங்களா? இந்த ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு டிசி போடணும். ஒரு செயினில் ரெண்டு டிசி, ஒரு செயினில் ரெண்டு டிசி, அதே மாதிரி சுற்றியும் போட்டு வரணும். பாருங்கள், நான் இது வரைக்கும் போட்டு வந்துட்டேன். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். டோட்டல் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். டோட்டல் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six. டோட்டலாக இது வரைக்கும் நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் வந்திருக்கு. இதோட சேர்த்தி இதோட சேர்த்தி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்திருக்கு. அப்போது நம்ம இப்போ நான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ண போது முடிச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் இந்த செயினில் இங்கே வந்துட்டு ஒரு ஸ்லிப் நாட்டு ஒரு ஸ்லிப் not ஒரே நிமிஷம் ஒரு ஸ்லிப் not போட்டு இப்படி போட்டு இந்த ரோவை கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ நான் இது இழுத்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸ்லிப் not போட்டு இந்த ரவுண்ட் முடிச்சுட்டு, அதாவது இது ஃபஸ்ட் ரவுண்டு, இது செகண்ட் ரவுண்ட். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது ஃபஸ்ட் ரவுண்டு, இது செகண்ட் ரவுண்ட். ஒவ்வொரு ரவுண்ட் முடிக்கும் போதும் நம்ம அந்த அந்த ரவுண்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ ஸ்லிப் not போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதே போல் நம்ம த்ரீ செயின்ஸ் போடணும். ஒன் டூ த்ரீ, அதே மாதிரி த்ரீ செயின்ஸ் போட்டாச்சு. ஒரு சுற்றி சுற்றி அதே ஹோல் வழியாக போட்டு ஒரு ஸ்டிச்சு, சாரி பாருங்க, இதே ஹோல் வழியாக இதே ஹோல் வழியாக போட்டு இதை ஒரு ஸ்டிச் இப்படி இதே ஹோல் வழியாக போட்டு இப்படி இந்த ரெண்டு ரெண்டு லூப் வழியாக இழுக்கணும். திருப்பியும் இந்த ரெண்டு லூப் வழியாக இழுக்கணும் இந்த மாதிரி. அடுத்தது இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஒரு செயினில் ஒன்றும் அடுத்த செயினில் ரெண்டு பாருங்கள். இது போட்டாச்சு, ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்படி போட்டு இதில் ஒன்று, இதில் ஒன்று போட்டிருக்கேன். அடுத்ததில் ஒரு சுற்று சுற்றி ரெண்டு, தெரிஞ்சுங்களா? இப்போது இதில் த்ரீ செயின்ஸ் போட்டு ஒன்று போட்டேன். அடுத்ததில் ஒன்று போட்டிருக்கேன், ஒன்றே ஒன்று. அடுத்ததில் அடுத்ததுல வந்து ரெண்டு போட்டிருக்கேன். அதாவது ஒன்று அப்புறம் ரெண்டு, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி போடணும். இப்போ ரெண்டு போட்டாச்சு. அடுத்ததை பாருங்கள், இந்த ஹோலில் ஒன்று, இந்த ஹோலில் ஒன்று போட்டாச்சு. அடுத்த ஹோலில் பார்த்திங்கன்னா இந்த செயின் வழியாக ரெண்டு. இதுதான் இன்க்ரீஸ். இன்க்ரீஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்க்கிளில் தேர்ட்டின் செயின்ஸ் போடுறோம். அதுக்கடுத்தது ஒவ்வொரு செயின்லையும் டூ டூ போடுறோம். அது வந்து செகண்ட் ரோ. தேர்ட் ரோவில் வந்து ஒரு ஒரு செயினில் ஒன்று, ஒரு செயினில் ரெண்டு அப்படி போடணும். பாருங்கள், இங்கே போட்டிருக்கேன். இந்த செயினில் ஒன்று, இதில் ரெண்டு, இந்த செயினில் ஒன்று, இதில் ரெண்டு. இதே மாதிரி சுற்று ஃபுல்லாக போட்டு வரணும். பாருங்கள், இப்போ நான் கடைசியில் இந்த இதுக்கு வந்துட்டேன், இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ண இடத்துல அந்த த்ரீ செயின்ஸ் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மார்க்கர் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா நீங்களும் இந்த அடையாளத்துக்கு இது போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படியே உங்களுக்கு தெரியும்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நான் இது போட்டுட்டேன். இப்போ இந்த ரவுண்டை நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். எப்படி இந்த ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணுறேன்னு பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு அந்த நான் மார்க் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு பாருங்கள், இப்படி விட்டு ஒரு ஒயரை இப்படி இழுத்து, சாரி இந்த நாட்டு வழி இப்படி விட்டு இப்படி இழுத்து இப்படி இழுத்தா இந்த ரவுண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ரவுண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள், first round, second round, third round. First ரவுண்டில் என்ன பண்ணால் ஒரு மேஜிக் ரிங்குள்ளே தேர்ட்டீன் டிசி போட்டேன். செகண்ட் ரவுண்ட் வந்துட்டு ஒவ்வொரு செயின்லையும் ரெண்டு ரெண்டு போட்டு வந்தேன் சுற்றியும். தேர்டு தேர்டு ரோவில் வந்துட்டு ஒரு இதில் ஒன்றும் இன்னொரு இதில் ரெண்டும் அந்த மாதிரி போட்டு வந்தேன். இப்போ பெருசாக இதாயிடுச்சு. இனி அடுத்த ரோவில் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு செயினில் ஒன்று ஒன்று போட்டு அடுத்த செயினில் ரெண்டு, அதாவது இது முடிச்சாச்சு. ஒன்று ரெண்டு மூணு போட்டாச்சு, மூணு செயின் போட்டாச்சு. ஒரு சுற்று சுற்றுறோம். சுற்றி அந்த ஹோல் வழியாகவே ஒரு இது போடுறோம். அந்த ஹோல் வழியாகவே ஒரு இது போடுறோம். போட்டுட்டு இப்போது இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். மார்க் பண்ணி வச்சுட்டு அடுத்தது இப்போது இங்கே செயின்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு செயின் இருக்குது, அதாவது இந்த இது போட்டிருக்கோம். இப்போது இது பக்கத்து செயின், இது பக்கத்து செயின் பாருங்க. இந்த செயின் வழியாக இந்த செயினில் ஒன்று போடுறோம். இந்த செயினில் சாரி இந்த செயினில் இந்த செயினில் ஒரு டிசி போடுறோம். இந்த செயினில் ஒரு டிசி. அதே மாதிரி பக்கத்தில் இந்த செயின்லேயும் ஒரே டிசி. ஓகேவா, போட்டோம். அடுத்தது இந்த செயினில் ரெண்டு போடணும். ரெண்டு போடணும். அதாவது இந்த செயினில் ஒன்று, பக்கத்து செயினில் ஒன்று, இந்த செயினில் ரெண்டு. பாருங்க, ஒன்று. அடுத்தது மறுபடியும் இதில் அதே சேம் இதில் மறுபடியும் ரெண்டு. புரிஞ்சுதா? அதாவது இது இந்த இந்த செயினில் ஒன்று போ ஒன்று போடணும், மறுபடியும் இந்த செயின்லேயும் ஒன்று போடணும். அதுக்கடுத்து தேர்ட் செயின் வரும்போது ரெண்டு போடணும். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பாருங்க. இதில் போட்டாச்சு. இப்போ இந்த ஹோலில் ஒன்று, அதே மாதிரி அடுத்த ஹோலில் ஒன்று, இதுக்கு அடுத்த ஹோலில் ரெண்டு, அடுத்த ஹோலில் ரெண்டு. இந்த மாதிரி சுற்றி போட்டு வரணும். இந்த எண்டு வரும்போது கண்டிப்பாக இது கொண்டு வந்துட்டு நான் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன்.
இந்த இடத்துல வச்சுட்டு ஜாயின் பண்ணுறேன். ஸ்லிப் not போட்டு இதை ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி முடித்த பிறகு அடுத்த ரவுண்டு எப்படி வந்துருக்கு. First round, second round, third round, fourth round. இதுக்குள்ளே தேர்ட்டீன் இது டிசி, இதுக்குள்ளே தேர்ட்டீன் டிசி போட்டிருக்கேன். இதில் வந்து ஒவ்வொரு செயின்லையும் ரெண்டு ரெண்டு டிசி போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு ரெண்டு, அதாவது ஒரு செயினில் ஒரு டிசி, இன்னொரு செயினில் ரெண்டு டிசி, அதாவது ஒன்று ரெண்டு. ஃபஸ்ட்டு இதில் வந்து தேர்ட்டீன், ரெண்டாவது இதில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டு, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். அதே மூணாவது வரும்போது ஒரு இதில் ஒன்று, அடுத்ததில் ரெண்டு, ஒரு இதில் ஒன்று, அடுத்ததில் ரெண்டு, அந்த மாதிரி போட்டிருக்கேன். நாலாவது வரும்போது ஒன்றில் ஒன்று, மறுபடியும் அடுத்த செயினில் ஒன்று, அடுத்த செயினில் ரெண்டு, அது மாதிரி ஒன்று ஒன்று அப்புறம் ரெண்டு, ஒன்று ஒன்று அப்புறம் ரெண்டு. இப்போ அடுத்து கண்டினியூ பண்ணும்போது ஒன்று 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 மூணு ஒன்று, அதாவது ஒன்று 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 போட்டு அப்புறம் ரெண்டு, ஒன்று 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 அப்புறம் ரெண்டு, அந்த மாதிரி. பாருங்கள் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு பாருங்கள். இருக்கா பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, ஒரு சுற்று சுற்றி, இந்த ஒரு சுற்று சுற்றி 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 இந்த நேரம் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டே வர்றது அப்படியே தெரியும். ஒரு சுற்று சுற்றி, ஒரு சுற்று சுற்றி இதே இதுக்குள்ளே வந்து ஒரு சுற்று சுற்றி வந்து போட்டாச்சு. இதில் வந்துட்டு இது போட்டு இதை போட்டு இது போட்டாச்சு. போட்டு அதே இதை சுற்றி சுற்றி இதுக்குள்ளே வந்து இதை எடுத்தாச்சு. எடுத்து அது ஒன்று ஒன்று ஒன்று, இதில் ரெண்டு, அதாவது இதில் ஒன்று, இதில் ஒரு செயின், இதில் ஒரு செயின், இதில் ரெண்டு செயின். இப்படி எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஒன்று, அடுத்ததுலேயும் அடுத்ததில் ரெண்டு. இதில் ஒன்று போட்டிருக்கேன், இங்கே ஒன்று போட்டிருக்கேன், இங்கே ஒன்று போட்டிருக்கேன். அடுத்து இதில் ரெண்டு போடணும். ஒன்று அப்புறம் ரெண்டு, அதாவது அடுத்ததில் ஒன்று ஒன்று அதுக்கு அடுத்ததுலேயும் ஒன்று. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு ஃபுல்லாக போட்டேன். தெரியுது உங்களுக்கு? ரவுண்டு ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நான் இப்போ ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். அதாவது இந்த ஒரு சுற்று வந்துட்டு தேர்ட்டின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அப்போ இது ஒவ்வொரு செயின்லையும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். அடுத்தது வரும்போது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு போட்டிருக்கேன். அடுத்த லைன் வரும்போது ஒன்றில் ஒன்று, மறுபடியும் ஒன்று, அப்புறம் ரெண்டு. அதாவது ஒன்று ஒன்று அப்புறம் ரெண்டு. அதுக்கு அடுத்த லைன் வரும்போது ஒன்று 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 அப்புறம் ரெண்டு. அதுக்கு அடுத்த லைன் வரும்போது ஒன்று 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 ரெண்டு. அதே மாதிரி இந்த எல்லா ரோவையும் முடிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், one two three four five six rows முடிச்சிருக்கேன். இந்த சிக்ஸ் ரோஸ் முடிச்ச பிறகு என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இந்த சிக்ஸ் ரோஸ் முடிச்சிட்டேன். இப்போது இந்த லூப் வச்சு நான் ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள், இது ஒரு இது இருக்குது. அதுதான் இந்த செயின் மூணு செயின் போட்டோம் இல்லையா, இந்த செயின் இதுக்குள்ளே விட்டு இப்படி இதுக்குள்ளே விட்டு இப்போ எடுத்து விட்டு இப்படி எடுத்துக்கிறேன். எடுத்து ஒரு இது முடிஞ்சது ஃபுல்லாக. சரிங்களா? முடிஞ்சதா? இப்போது அடுத்தது அடுத்த லைன் பாருங்கள். அடுத்து எப்படி போடுறேன்னா அதே மாதிரி one two three three chain போட்டு ஒரு சுற்று சுற்றி இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோலில் ரெண்டு செயின் பாருங்கள். இந்த ரெண்டு லூப் வழியாக மறுபடியும் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒரு சுற்று சுற்றி அதே ஹோலில் வந்து இப்படி விட்டு டூ மறுபடியும் டூ. இப்போது ஒரே இதில் ஒன் டூ த்ரீ போட்டிருக்கோம். போட்டுட்டு இதை அப்படியே நல்லா பாருங்கள், இதை அப்படியே வச்சு இதை அப்படியே வச்சு ஒரு செயின் இந்த மாதிரி ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி இந்த ஒரு ஒன்றையும் இந்த ஒன்றையும் விட்டுட்டு மூணாவதுல வந்துட்டு இந்த சுற்று சுற்றுனதில் இந்த ஒன்று ரெண்டையும் விட்டுட்டு மூணாவதுல வந்துட்டு அதே மாதிரி இப்படி ஒன். அடுத்தது மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி அந்த சேம் அந்த போட்டோம் இல்லையா அதுக்குள்ளேயே மறுபடியும் விட்டு இன்னொன்று. ஓகேவா? மறுபடியும் அதே ஹோலில் அந்த சேம் ஹோலில் ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் அதே ஹோலில் விட்டு எடுத்து எடுத்து ஒன் டூ, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தெரியும். அதாவது ஒரு இதில் மூணு ரெண்டு விட்டுருக்கேன், ஒன்று ரெண்டு மூணு, நடுவில் ஒரு செயின் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு செயின் ஒரு சுற்று சுற்றி ஒன்று ரெண்டையும் லீவ் பண்ணி தேர்ட் இதில் ஒன் டூ, மறுபடியும் அதுலேயே விட்டு த்ரீ, ஒரு செயின், ஒரு சுற்று சுற்றி ஒன்று ரெண்டு விட்டு இதுக்குள்ளேயே ஒன் டூ த்ரீ. ஆ இப்படி வந்திருக்கு பாருங்க, இப்படி வந்திருக்கு. சரி, இது இப்படியே சுற்றி இங்கே வந்து கொண்டு இந்த நேரம் வரும்போது நான் பார்க்குறேன். கரெக்டாக பாருங்க. இப்போ மூணு இது போட்டேன், எல்லாம் மூணு இது விட்டு போட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மூணு இது போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு அதாவது ஒன் டூ த்ரீ போட்டோம் இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு இதில் இந்த இதில் இந்த இதில் ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டாச்சு. இப்போது இந்த இடத்துல தான் நீங்கள் நல்லா பார்க்கணும் பாருங்கள். இந்த ஸ்லிப் not போட்டு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம இந்த கேப்பில் தான் ஒரு ஸ்டிச் போடணும். அதாவது இந்த கேப்பு, அதுக்கு அடுத்தது இந்த கேப்பு, அதுக்கு அடுத்தது இந்த கேப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு கேப்லேயும் இந்த கேப்புகளில் தான் இந்த கேப்பு, இந்த கேப்பு, இந்த கேப்பு, அந்த மாதிரி கேப்பில் தான் ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இது போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்ச பிறகு இந்த பக்கத்து செயினில், இந்த பக்கத்து செயின் இருக்கு பாருங்கள், இந்த பக்கத்து செயின்குள்ளே வந்துட்டு இப்படி விட்டு இப்படி எடுத்து இங்கேயும் ஒரு ஸ்லிப் not slip not போடணும். ஸ்லிப் not போட்டுட்டு ஸ்லிப் not போட்டுட்டு அப்புறம் இதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து ஆரம்பித்து இதுக்குள்ளேயும் விட்டு இப்படி ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு அப்புறம் chain three, one two three, three chain போட்டு மறுபடியும் இப்படி இதுக்குள்ளேயே விட்டு ஒன், மறுபடியும் இதுக்குள்ளேயே விட்டு டூ. இப்போ இங்கே சேர்த்திங்கன்னா இதோட சேர்த்தி one two three, three D C இருக்குது. அப்புறம் ஒரு செயின், ஒரு செயின் போட்டு மறுபடியும் வாங்க. மறுபடியும் வந்தீங்கன்னா இந்த ரவுண்டு இதுக்குள்ளே வந்துட்டு இதை விட்டு இந்த இது ஓட்டக்குள்ளே இதை விட்டு இப்படி கொண்டு வந்து ஒன் டூ த்ரீ, மறுபடியும் ஒரு செயின், ஒரு செயின் போட்டு அதுக்கடுத்து இதே இந்த ஹோல்குள்ளே த்ரீ, த்ரீ த்ரீயா த்ரீ, அப்புறம் இந்த ஹோல்குள்ளே த்ரீ, அதே மாதிரி இதுக்குள்ளே த்ரீ, த்ரீ த்ரீயாக போட்டு கொண்டு வரணும். போட்டு கொண்டு வந்து இந்த நேர் கொண்டு வந்து இதே மாதிரி இப்படி சுற்றியும் இப்போ நம்ம எப்படி போட்டோமோ அதே போல் சுற்றி வரணும். இதே மாதிரி வரணும். இதே மாதிரி வந்துட்டு இங்கே இது வந்துட்டு இந்த ஹோல் வந்துட்டு இங்கே சேரணும். இதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இந்த ஒரு கேப் இருக்குது, கடைசி இது வரும்போது இந்த ஒரு கேப் இருக்குது. அதே மாதிரி இதில் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன்னு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு செயின், ஒரு செயின் போடுறேன்.
பேப்பர் தாங்க.
இதுக்கு இப்போ கரெக்டாக நான் இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு செயின் போட்டு ஒரு சுற்றி சுற்றி இந்த கேப் இந்த கேப் வந்து ஃபஸ்ட் இது இப்படி தான் தெரியும். அதனால் இது நம்ம கொஞ்சம் இழுத்துக்கணும். இழுத்துட்டு இந்த கேப் வழியாக இப்படி உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டு அதே மாதிரி மூணு தையல் ஒரு சுற்றி சுற்றி இந்த கேப் வழியாக விட்டு இப்படி எடுத்து இப்படி மறுபடியும் சுற்றி சுற்றி இதில் வந்து இப்படி எடுத்து ரெண்டு இப்படி மறுபடியும் சுற்றி சுற்றி இப்படி வந்து இப்படி எடுத்து இப்படி இப்படி அப்புறம் ஒரு செயின் அந்த செயின் போட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஒரு செயின் போடணும். போட்டுட்டு மறுபடியும் பாருங்கள், இது இருக்கா இந்த இடத்துல, அதாவது இது ஆரம்பிச்சு இது ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, நல்லா தெரியுதா? இது ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, இந்த இந்த செயின் இந்த செயினில் வந்துட்டு குத்தி ஒரு ஸ்லிப் பண்ணிட்டு சாரி வந்துட்டு இருங்க, இந்த இடத்துல இப்படி ஒரு குத்து குத்தி இப்படி வந்துட்டு ஒரு ஸ்லிப் not போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இப்போது நம்ம இங்கே இந்த ஹோலில் ஆரம்பிக்கணும். இந்த ஹோலில் ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு எங்கே தையல் இருக்கப்போ இந்த ஒரு செயினும் இந்த ஒரு செயின் இந்த ஒரு செயின் பாருங்கள், இந்த செயின் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே இப்படி விட்டு இதை எடுத்து ஒரு ஸ்லிப் not, மறுபடியும் பக்கத்து செயினில் விட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் not ஒரு ஸ்லிப் not இதை விட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் not போட்டாச்சு. அடுத்தது அதே மாதிரி இந்த ஹோல்குள்ளே இந்த ஹோல்குள்ளே இதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரு இந்த ஹோல்குள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரு இந்த ஹோல்குள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி வந்து ஒரு ஸ்லிப் not ஒரு ஸ்லிப் not. அப்புறம் இங்கே ஒன் டூ த்ரீ போட்டுட்டு மறுபடியும் இதுக்குள்ளே எப்பவும் போல் சுற்றி ஒன்று, மறுபடியும் சுற்றி அதே ஹோல்குள்ளே விட்டு இப்படி வந்து ஒன்று, ஒரு செயின், அப்புறம் அடுத்தது இந்த ஹோல்குள்ளே வந்து மூணு. இதே மாதிரி தான் நம்ம அப்படியே ஸ்டெப்பாக பண்ணிக்கிட்டே வரணும். சுத்த சுத்த அப்படியே லைனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போது இதே ப்ராசஸாக எல்லா ஸ்டெப்பும் நான் மேலே வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
பேலன்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். Thanks for வாட்சிங்.